கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எழுபத்தி நான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனம். நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும் என்று பக்தன் ஆசாப் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம் மத்தியிலே நம்முடைய சூழ்நிலைகளிலே எழுந்தருள வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். எப்படிப்பட்ட ஸ்தலங்களிலே தேவன் இந்த நாளிலே எழுந்தருளி உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய போகிறார் என்றால், நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களிலே, நெடுங்காலமாய் நீங்கள் காத்திருக்கிற நன்மைகளிலே இந்த நாளிலே தேவன் எழுந்தருள விரும்புகிறார். உங்கள் காரியங்கள் எதுவாய் இருந்தாலும் இன்று கர்த்தருடைய கரத்திலே நீங்கள் அர்ப்பணித்து பாருங்கள். நெடுங்காலமாய் காத்திருக்கிற உங்களுடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவன் இந்த நாளிலே எழுந்தருளுவாராக. புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, தேவரீர் எங்களை மறந்து நெடுங்காலமாய் எங்களை கைவிட்டிருப்பதென்ன என்று எரேமியா புலம்புகிறார். பின்பு அடுத்த வசனத்திலே உணர்வடைந்தவராய், கர்த்தாவே எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம், பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாய் மாற்றும் என்று கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பூர்வ காலத்தின் நாட்களைப் போல சகலவற்றையும் தேவன் புதிதாக்க வேண்டுமென்றால், பாழான ஸ்தலங்களிலே தேவன் எழுந்தருள வேண்டுமென்றால் நன்மைகள் சிதறி போயிருக்கலாம், காரியங்கள் கைகூடி வராமல் போயிருக்கலாம். அப்படிப்பட்ட காத்திருக்கிறதான இந்த சூழ்நிலைகளிலே தேவன் இந்த நாளிலே எழுந்தருள விரும்புகிறார். நெடுங்காலமாய் குறிப்பிட்ட காரியத்திற்காய் நீங்கள் காத்திருக்கும் பொழுது சோர்வுகள் வரதான் செய்யும், இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் தெய்வ பிள்ளைகளாகிய நம்மிடத்திலே தேவன் எதிர்பார்ப்பது இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே புலம்புகிற நிலையை அல்ல. தேவனுக்கு நாம் இடம் கொடுக்கிறோமா, தேவனுடைய வார்த்தைக்கு நம்மை அர்ப்பணிக்கிறோமா என்பதை அவர் கவனிக்கிறார். உங்களிலே தெய்வ வல்லமையை அவர் வெளிப்படுத்த விரும்புகிறார். யோபு பக்தன் சொல்லும் பொழுது, அதிகாரமும் பயங்கரமும் அவரிடத்தில் இருக்கிறது, அவர் உன்னதமான ஸ்தலங்களில் சமாதானத்தை உண்டாக்குகிறார் என்று சொல்லுகிறார். இன்று பாழான உங்கள் ஸ்தலங்களை, உங்களுடைய காரியங்களை, உங்களுடைய நன்மைகளை தேவன் உன்னதமான ஸ்தலமாக சமாதானம் உள்ளவைகளாக மாற்ற விரும்புகிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அறிக்கையிடுங்கள். நெடுங்காலமாய் காத்திருக்கிற என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் இந்த நாளிலே எழுந்தருளுவார் என்று நம்பிக்கையின் வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் இம்மட்டும் நம்முடைய திரியை அணையாமல் இன்றும் நாம் எரிந்து கொண்டிருக்க வைத்திருக்கிறார் என்றால், இன்றும் ஜீவனை தந்து தேவனை துதிக்க வைத்திருப்பார் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் இந்த நாளிலே எழுந்தருள போதுமானவர். கர்த்தாவே, நீர் எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்று வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எழுந்தருளும் பொழுது நமக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்கள், நமக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட தடைகள் எல்லாம் தகர்க்கப்படும், சிதறடிக்கப்படும். நம்மை பகைக்கிறவர்கள் நமக்கு முன்பாய் ஓடி போகும் அளவிற்கு தேவன் நம்மத்திலே எழுந்தருளுவார். தேவன் நம்மத்திலே எழுந்தருளும் பொழுது நமக்காய் நியாயம் செய்கிற தேவன், நமக்காய் வழக்காடுகிற தேவன், நமக்காய் ஒத்தாசை செய்கிற நல்ல தேவன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எழுந்தர் எழுந்தருளுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஒன்றிலே கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியின் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும் என்று சொல்லி வார் வாசிக்கிறோம். இந்த நாளிலே சோர்ந்து போய் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஆறுதல் செய்கிறதோடு மாத்திரமல்ல, வனாந்தரமான சூழ்நிலைகளை ஏதேனை போல மாற்றி உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகச் செய்வாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற தெய்வ வார்த்தையின்படி இந்த நாளும் அநேக காரியங்களுக்காய் நன்மைகளுக்காய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, பிள்ளைகள் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களையும் கொடுத்து ஜீவ விருட்சமாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி தருகிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.